ஹாய்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ஃபர்ஸ்ட் நாள் இன்னைக்கு, சரிங்களா? அப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு பொடிமாஸ். ஏன்னா ஒன்று வந்து காரமாக இருந்துச்சுன்னா ஒன்று வந்து அந்த பக்கம் நம்மளுக்கு தொட்டுக்க சாப்பிடும்போது வந்து அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் அது ரொம்ப ஈக்குவலாக இருக்கும். அதனால வேண்டி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு கத்திரிக்காய் எடுத்துப்போம். இது வந்து பிஞ்சு கத்திரிக்காய், இந்த மாதிரி தான் கத்திரிக்காய் எடுத்துப்போம். இது வாங்கியே 2-3 நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி கட் பண்ணிட்டு இந்த சைடில் கட் பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து இப்படி கட் பண்ணுவோம். நம்ம வந்து இப்படி தான் கட் பண்ணணும். இந்த பக்கம் கட் பண்ணீங்கன்னா தான் அந்த காம்பு வந்து சீக்கிரம் வேகும். நம்ம வந்து ரொம்ப காலமாகவே நம்ம வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணி பழகிருப்போம். இந்த பாருங்க, இப்படி எடுத்து இப்படி கட் பண்ணுவோம். இந்த சைடு தான் கட் பண்ணுவோம், சரியா? ஆனால் அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த இடம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதாவது இந்த கத்திரிக்காய் வெந்துடும், காம்பு வேகாது. நம்ம கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னு நினச்சி இறக்கிருப்போம், காம்பு வெந்திருக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி நறுக்கிடுங்க ஃபர்ஸ்ட். இப்படி நறுக்கும் போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் வெந்துடும், இந்த பகுதியும் வெந்துடும், இந்த பகுதியும் வெந்துடும். இதே மாதிரி நம்ம இப்போ எடுத்துக்குவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க் எடுத்திருக்கோம். ரெண்டாக நறுக்கியிருக்கோம். ரெண்டாக நறுக்கி அப்படியே அதை வந்து ஒரு விசில். ஹைமா, இப்போ வந்து கடாய் காய வச்சுருக்கோம், சரியா? நம்மள்ட்ட மண் சட்டி இருந்துச்சுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிங்கன்னா மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். வந்து நம்ம வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வெந்தயம், மிளகு, ஜீரகம், வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து போட்டு பதப்படுத்துகிற ஒரு பொருள். இது என்கிட்ட இருந்துச்சு, இது போட்டிருக்கோம். இது எங்களுக்கு இது பழகிருச்சு, அதனால இதை போட்டிருக்கோம். உங்களுக்கு இது இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடி வெந்தயம் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த இவ்வளோ வெந்தயம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இது கடுகு வெடிக்கிற மாதிரி தான், இதுவும் நல்லா வெடிக்கும். நல்லா கருகுன மாதிரி தெரியும் உங்களுக்கு, நல்லா கருப்பு கலராக தெரியும். கடுகு வெடிக்கும் போதே இது நம்ம அடுத்தடுத்து போட வேண்டியதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இது கூடவே கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் தெரியல, மறுபடியும் சொல்லிக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் குண்டு குண்டாக நறுக்கியிருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம், சரியா? இப்போ இது நல்லா வதங்கிட்டுப்பா. இது கூடவே தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போறோன்றதுனால நம்ம வேற ஏதோ ஒன்று நீங்கள் நல்லா நிறைய எண்ணெய் சட்டியில எண்ணெய் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலயே நீங்க கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே அப்படியே போட்டு நம்ம அப்பளம்லாம் பொரிக்கிறோம்ல, அந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துட்டு புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி வச்சு கடைசியாக கத்திரிக்காய் எடுத்து அதுக்குள்ள போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நம்ம நறுக்கி வச்சிருந்த இந்த கத்திரிக்காயை எடுத்து அது கூடவே போட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் நல்லா போட்டு அப்படியே நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ உங்களுக்கு உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் அதில் மசிச்சுக்குங்க. நம்மள்ட்ட இல்லைங்கிறதுனால வேண்டி நல்லா சுடுது, அதனால வேண்டி நம்ம இந்த மத்தில் அப்படி நல்லா இது பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு உருளைக்கிழங்கு செலக்ட் பண்ணுறது ஒரு விஷயம். அப்புறம் வேக வைக்கும்போது இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் அது பொடி மாசாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பொல பொலன்னு போயிடும். நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்கு நல்லதாக இருந்ததுனால நம்ம வந்து இந்த ரெசிபி இப்போ போடுறோம். இதோட தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் இதில் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து குழம்பு தூள் போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம ரெடி பண்ணது தான். இது என்ன கணக்கில் இருக்கும் அப்படின்னா, மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அப்படின்னா மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் அந்த மாதிரி கணக்கில் இருக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து இந்த இதால் வந்து நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கிறேன், குழம்புத்தூள். சரியா? இப்போ இதை நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். சேர்ந்த மாதிரி வதக்கிக்கிங்க. காரம் வந்து இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் எப்படி இந்த குழம்புத்தூள் எப்படி பண்ணுறதுன்றதை நான் ஒரு வீடியோ நிறைய எல்லா தூளும் போட்டு சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் அப்படியே தண்ணி ஊற்றிடுறேன். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இதில் ஊற்றிடுறேன். நீங்கள் வந்து இதில் என்னன்னா புளி தண்ணி தான் ஊற்றணும். நான் ஏன் புளி தண்ணி ஊற்றலைன்றதை நான் இப்போ சொல்கிறேன். பாருங்க, இந்த காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து புளி போட்டுக்கோங்க. புளி தண்ணி நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய புளி போட்டிங்கன்னா போதும். இவ்வளோ ஒரு கத்திரிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு போட்டிங்கன்னா போதும். நான் ஏன் போடலை அப்படின்னா, ஒரே நிமிஷம், வந்து நம்மளுக்கு வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக எப்பயுமே வந்து நம்ம வந்து புளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருப்போம். இதை ஒரு வீடியோ தெளிவாக நிறைய போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்குறவங்களா இருந்தால் சொல்லிடுறேன். என்ன பண்ணியிருக்கோம்னா, புளியை வந்து நல்லா முத நாளே நம்ம வேக வச்சு அரைச்சு வடிகட்டி இதே மாதிரி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்குவோம். உடனடி 4-5 நாளில் சமைக்கிறதுனா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா வெளியிலே கூட வச்சுக்கலாம், ஒரு மாதம் வச்சுக்கலாம். இது எந்த நேரமும் உடனடியாக ஒரு புளி பேஸ்ட் நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். அதுக்காக நான் இதை வச்சுக்கிறேன். இது காய் வெந்தோடனே ஒரு ஸ்பூன் போட்டு இதை இறக்கிடலாம். இப்போ இதை கீழே வச்சிடலாம். ஒரே நிமிஷம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா நல்லா காய் வெந்தோடனே எப்பயும் உப்பு போட்டு பழகுங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கிச்சுங்கிறதுனால நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உதுத்துட்டு வந்துருச்சு, பொல பொலன்னு இருக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதுலயே வந்து தூள் உப்பு போட்டு ஒரு பெசரி பெசரி எடுத்து வச்சுக்கணும். நீங்க வந்து இந்த நேரத்துலலாம் வந்து கிளவுஸ் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. சில இடங்கள்ல வந்து நம்ம கையில நம்ம சமையல் தான் நம்ம தான் சாப்பிட போறோம். அதனால நீங்க வந்து நம்ம அம்மா கையால நம்ம கையால சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வராது. இதை நீங்க ஸ்பூன்ல எல்லாம் கிளறுனீங்கன்னா அந்த அளவுக்கு இதுல உப்பு ஒட்டியிருக்காது. அதனால நீங்க கையில நீங்க பெசரி விடும்போது மட்டும்தான் உங்களுக்கு உப்பு ஒட்டும். நீங்க வந்து வேக வைக்கும் போதே நீங்க உப்பு கூட கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு உப்பு சார்ந்திருக்காது உருளைக்கிழங்குல. இப்ப பொரியலுக்கு கடாயில எண்ணெய் விட்டுக்கலாம். இது கம்மியாக தான் வெங்காயம் தக்காளி வெங்காயம் வரமிளகாய் வதங்குற அளவுக்கு இருந்தா போதும். கடுகு, உளுந்து, கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருட்டும். உங்களுக்கு கடலைப்பருப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இந்த கடுகு உளுந்த பருப்பு ரெண்டு மட்டும் போடுவோம். ஆனால் கடலைப்பருப்பு போட்டிங்கனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி இருக்கும்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு உப்புமா மாதிரி மொறு மொறுன்னு, உப்புமா கூட கம்பேர் பண்ணிடாதீங்க. வெறும் வாயில உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அருமையான ரெசிபி உண்மையிலே நிஜமாலுமே உருளைக்கிழங்கு பொடிமாஸ் வந்து ஒரு அருமையான ரெசிபி. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா செவந்துருச்சு, வெடிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய அளவுக்கு அதிகமாகவே வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 100 கிராமுக்கு மேலேயே நறுக்கியிருக்கோம் சின்ன வெங்காயம். இதுதான் டேஸ்ட். அதனால இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு அதை அப்படியே எடுத்து இது கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதோ நீங்கள் எதுலேயோ ஒன்றில் வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் அப்படியே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் தாளிச்சு விடுறது தான் வேலை. சாப்பாட்டில் கூட ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா போதும், வெந்திருக்கும். அதை நீங்கள் அப்படியே ஒரு தாளிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். அவ்வளோதாங்கப்பா. இது நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து புளி பேஸ்ட் போட்டுடலாம். நான் வந்து 2 ஸ்பூன் புளி பேஸ்ட் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க, நீங்கள் நாங்கள் சொல்லித்தரோம்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஈஸியாக வேலையை முடிக்கிறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து ஈஸியாக எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ தான் இதெல்லாம். எல்லாரும் வேலை செய்கிறவங்க, அவசரத்துக்கு ஆஃபீஸ் போகிறவங்க, என்ன சமைக்கிறதுன்றது யோசனையில் இருக்கிறவங்க, அதுக்கு எதெல்லாம் முக்கியமாக வேணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ இது புளியை கரைச்சி இதில் ஊற்றுறது எனக்கு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஈஸி இல்லை, அதுக்காக சொல்கிறேன். இதை வந்து புளி பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இது வந்து இந்த எண்ணெய் சட்டிங்கிறதுனால லேசாக பிடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ வந்து தேங்காய் பூ இதோட போட்டு இறக்கிடுறோம். அவ்வளோதான். இது வந்து இந்த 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 உருளைக்கிழங்கு பொடிமாஸ் வேற எது எதுக்கு செட் ஆகும் அப்படின்னீங்கன்னா புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி வத்த குழம்பு, இந்த மாதிரி எதெல்லாம் காரமான ரெசிபியாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ சமைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் தான் இந்த உருளைக்கிழங்கு பொடிமாஸ் வந்து உங்களுக்கு செட் ஆகும். அவ்வளோதான்ப்பா, ஈஸி, ரொம்ப ஈஸி. அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த பக்கம் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதோட முடிக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா நல்லா எண்ணெய் மிதக்கணும் தான். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ரெகுலர் சாப்பாட்டில் சேர்த்துக்க முடியாதுல்ல, அதனால வேண்டி இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு கடைசியாக மட்டும் நெய் விட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டோம் அடுப்பை. இது வந்து என்னடா நெய் வெள்ளை கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து எருமை நெய். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அதனால அந்த மண் சட்டி சூடுக்கு அப்படியே இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு ரெசிபியாக என்ன பார்த்துருக்கோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு பொடிமாஸ். வேறு ஒரு ரெசிபியில் உங்களை வந்து பார்க்குறேன். அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான்ப்பா. நாளைக்கு அடுத்த ஒரு ரெசிபியில் வந்து பார்க்குறேன், சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.